அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற புனிதர் புனித பிரான்சிஸ் தே சேல்ஸ். உலக பதவிகளை விட மேன்மையானது குருத்துவ மாண்பு. இறைவன் நமது உடலாகிய கோவில் குடிகொள்ள விரும்புகிறார். எனவே நமது உடலை தூய்மையாக பாதுகாக்க வேண்டும். குருத்துவ மாண்பே உலகிலுள்ள எல்லா பதவிகளையும் விட மேன்மையானது என்று தனது வாழ்வினால் சான்று பகர்ந்தவரே புனித பிரான்சிஸ் சலேசியார். இவர் பிரான்ஸ் நாட்டில் அரச குடும்பத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் நாள் பிரான்சிஸ் தே போய்சி மற்றும் பிரான்சோய்ஸ் தே சியோன்ஸ் ஆகியோருக்கு பிறந்த பதிமூன்று பிள்ளைகளில் மூத்த மகனாக பிறந்தார். சிறு வயதிலேயே அன்பு, அமைதி, பொறுமை, தாழ்ச்சி போன்ற பண்புகளுக்கு சொந்தக்காரராக இருந்தார். தினம்தோறும் தவறாமல் திருப்பலிக்கு சென்றார். தனது வாழ்நாட்களில் தூய்மைக்கு எதிரான சிந்தனை, சொல், செயல்களில் ஈடுபடவில்லை. தினந்தோறும் விவிலியம் வாசித்து அதை வாழ்வாக்கிட முயன்றார். ஜெபத்தை தன் வாழ்வின் உயிர் மூச்சாக கொண்டு அன்னை மரியாவின் பாதத்தில் விழுந்து, அம்மா மாமரியே, நான் நித்திய நரகத்திற்குள் செல்லாமல் இருக்க நான் இவ்வுலகில் பாவம் செய்யாமல் இறைவனையும் உம்மையும் அதிகமாக அன்பு செய்து தூய்மையுடனும் வாழ வேண்டும் என்று உருக்கமாக ஜெபித்தார். குருவாக பணியாற்ற தமக்கு இறையழைத்தல் இருப்பதை உணர்ந்தார். ஆயினும் அதை தன் தந்தையிடம் வெளிப்படுத்தவில்லை. எப்போது நான் அழைத்தலை ஏற்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறாரோ அப்போது நான் அப்போதுதான் சொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தார். குதிரை ஓட்டுவதில் தேர்ச்சி பெற்றிருந்த பிரான்சிஸ் மூன்று முறை கீழே விழுந்தார். அப்பொழுது தனது வாளும் உறையும் தனித்தனியாக அல்லாமல் சிலுவை அடையாளம் போன்று கீழே விழுந்து கிடந்ததை கண்டார். இதுவே இறைவன் தனக்கு தரும் அடையாளமாக கருதி தன் தந்தையிடம் சென்று தனது விருப்பத்தை கூறினார். வீட்டில் உள்ளவர்களின் சம்மதத்துடன் ஆயரை சென்று சந்தித்தார். பிரான்சிஸிடம் காணப்பட்ட பக்குவம் மற்றும் ஆன்மீக முதிர்ச்சியை கண்ட ஆயர், காலம் கனிந்து கனிந்தபோது இவர் உண்மையாகவே இறை அனுபவம் கொண்டார் கொண்டவர் என்று கூறி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்றில் இவரை குருவாக திருநிலைப்படுத்தினார். குருத்துவ மாண்பே மற்ற உலக பதவிகளை விட மேன்மையானது என்று பிரான்சிஸ் சலேசியார் தெளிந்த பார்வையோடு தனது பணியை தொடங்கினார். பிரான்சிஸ் சலேசியார் இறைவனுக்காக பணி செய்ய தனது உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடுத்தார். தனது பணியில் முதன்முறையாக பிரிந்து சென்ற கால்வின் கார்வின் சபை உறுப்பினர்களை மறுபடியும் தாய் திருச்சபைக்கு கொண்டு வந்து சேர்ப்பதை தொடங்கினார். வீடு வீடாக சென்று மறையுரையாற்றினார். மக்கள் கதவுகளை அடைத்துக் கொண்டார்கள். சிலர் கல்லால் எறிந்தார்கள்.
தூங்க இடமின்றி வைக்கோலில் படுத்து உறங்கினார். ஓநாய்களிடமிருந்து தப்பிக்க மரத்தின் மீது ஏறி தம்மை கிளையுடன் கயிற்றால் இணைத்து கட்டிக்கொண்டு தூங்கினார். பனியில் அப்படியே உறைந்து போனவரை சிலர் மரக்கிளைகளை வெட்டி காப்பாற்றினார்கள். ஆயினும் பிரான்சிஸ் சலேசியார், இறைவனே எனது பாதுகாப்பு, அரண், கோட்டை, தஞ்சம், நான் அவருடைய ஊழியன், அவர் மீது என் முழு நம்பிக்கையை வைக்கின்றேன் என்று உறுதியான மனதுடன் மக்களை மனமாற்ற முற்பட்டார். நீங்கள் வன்முறையை கைவிட்டு தாய் திருச்சபையில் மறுபடியும் இணைய வேண்டும் என்று கூறி வீர நடை போட்டார். எத்தகைய முன்னேற்றமும் ஏற்படாததால் தமது மறையுரையை தாளில் கையாலே எழுதி பல பிரதிகள் எடுத்து ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் போட்டார். எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. பெரியோர்கள் இவரின் குரலுக்கு செவி மடுக்கவில்லை. இருப்பினும் மனம் தளராது இவர் தனது பார்வையை குழந்தைகள் பக்கம் திருப்பினார். குழந்தைகளுடன் பேசி பழக ஆரம்பித்தார். குழந்தைகளிடம் இவர் காட்டிய அக்கறையும் கரிசனையும் கண்ட அவரது பெற்றோர்கள் மெல்ல இவரிடம் பேச ஆரம்பித்தார்கள். நாற்பதாயிரம் பேர் கத்தோலிக்க திருஅவையில் இணைந்தனர். மக்கள் மத்தியில் நற்கருணை நாதரை பவனியாக அழைத்துச் சென்றார். இவர் ஜெனீவா நகரத்தின் ஆயராக ஆயிரத்தி அறுநூற்றி ரெண்டில் திருநிலைப்படுத்தப்பட்டார். மக்களின் உள்ளங்கள் இறையன்பால் ஈர்க்கப்பட்டு ஆன்மீக வளர்ச்சி அடைந்து புனிதமான வாழ்க்கை வாழ கடினமாக உழைத்தார். உலக இன்பங்களை புறக்கணித்தார். மக்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்ப ஒப்புரவு அருட்சாதனத்தை வழங்கினார். எதற்கும் ஆசைப்படாதே, எதையும் கேட்காதே, எதையும் வேண்டாம் என்று சொல்லாதே, கோபம் வரும் நேரத்தில் வாயை திறவாதே, அவையே உமக்கு நல்லது என்று கூறி அவ்வாறே வாழ்ந்து காட்டினார். மகிழ்ச்சியான நேரத்தில் மட்டுமன்றி துயரமான நேரத்திலும் சமநிலையோடு இருந்தார். எப்பொழுதும் இறைவனின் துணையை நாடினார். கடவுள் மீது என் பார்வையை பதித்து நான் எனது வாழ்க்கை படகை செலுத்துகிறேன், ஏழ்மையிலும் திருப்தியுடன் இருக்கிறேன், இதுவே உம்மை நான் அன்பு செய்கிறேன் என்று கூறி வாழ்ந்து வந்தவர். தனது இறுதி வேளையில் அருகில் இருந்த ஒரு சகோதரியிடம் தாழ்ச்சி என்னும் வார்த்தையை வார்த்தையே இறுதி வார்த்தையாக கூறி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் நாள் இறைவன் திருப்பாதம் அடைந்தார். இவரது வாழ்க்கையில் இவர் தேர்ந்தெடுத்த வசனங்கள்: இந்த உலகில் நம்மை செழிக்க செய்வது நாம் பிறருக்கு செய்யும் தானமே. யார் நம்முடைய அன்பை அதிகம் எதிர்பார்க்கிறார்களோ அவரிடமே நாம் அதிகம் அன்பு காட்ட வேண்டும். அன்னை மரியாவிடம் விரைந்து செல்வோம். ஒரு குழந்தைக்குரிய முழு நம்பிக்கையுடன் அவரது கரங்களில் தஞ்சம் புகுவோம். அச்சத்தால் கடவுளை அன்பு செய்யாதீர்கள், அன்பினால் அவருக்கு அஞ்சுங்கள். இறை அன்பின் ஆட்சியில் அடிமைகளுக்கு இடமில்லை. அனைவரும் விருப்பத்தோடு உழைக்கும் தன்னார்வலர்களே. கடவுள் நம்மை இரும்பு சங்கிலிகளால் அல்ல, இனிய ஈர்ப்புகளாலும் தூய ஊக்கங்களினாலும் நம்மை இழுக்கிறார். பொறுமை என்னும் நற்பண்பே நம்மை வாழ்வின் உன்னத நிலைக்கு மிக உறுதியாக அழைத்துச் செல்கிறது. வாழ்க்கையின் முழுமை என்பது நாம் காட்டும் அன்பின் முழுமையிலேயே அடங்கியுள்ளது. இவரிடம் கற்க வேண்டிய பாடம்: அழைத்தலின் மாண்பை விட இவ்வுலகில் சிறந்தது எதுவும் இல்லை என்பதை உணர்வோம், செயல்படுத்துவோம்.